mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு முதல் முறையாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நல்ல நேரம் நாகராஜ் ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். ஐயாவை பற்றி சொல்லணும்னா நீண்ட நாள் ஜோதிட அனுபவமிக்கவர். அவருடைய பேருக்கு முன்னாடி நல்ல நேரம். அவரை எப்பெல்லாம் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அப்பயே அவங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துரும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு எண்ணத்தையும் பாசிட்டிவ் எனர்ஜி, அவரை பார்த்தாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிரும். அந்த மாரி டிவி புகழ், யூடியூப் புகழ், நிறைய விஷயங்களை மீடியாலெல்லாம் பேசி நல்ல ஒரு திறமை மிக்கவராக இருக்கக்கூடிய நம்முடைய நல்ல நேரம் நாகராஜ் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரையும் சிறப்புரையும் ஆற்ற வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றேன். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோடு.
இந்த விழாவில் கூடியிருக்கக்கூடிய அனைவரும் பாக்கியசாலிகள் அனைவருக்கும் உண்மையாகவே ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியான இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் எனக்கு கூப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் நம்ம தேவராஜன் சொன்னார், அவர் பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னார். அந்த கரெக்டாக பாருங்கள், ஒன்று அஞ்சுங்கும் போது மேசம், எனக்கு மேசத்தில் கேது, அந்த கேது முடிகிற வரைக்கும் அண்ணன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அது அது பேசுகிறது அந்த கேதுங்கிற அந்த அஞ்சு நிமிஷம் கரெக்டாக ஆறாவது நிமிஷம் தான் வழி விடுது. அவர் அண்ணன் சொன்னார், சக்தி அண்ணன் ரொம்ப பிரமாதம். அந்த பதினோராம் இடம்னா என்ன பா, பதினொன்று இல்லைன்னா பன்னெண்டு கட்டம் இல்லை, சாரி பதினோரு கட்டம் இல்லை. ஏன்னா நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். ஒரு செல் வாங்குகிறோம், ஒரு ஃபோன் வாங்குகிறோம், ஒரு நல்ல இடத்துக்கு போகிறோம். இந்த பதினோராம் இடம் அவ்வளோ பலமான இடம். அந்த பதினோராம் இடத்தை பற்றி அவருக்கு டைம் பத்தலைங்கிற வருத்தப்பட்டு சொல்லிட்டு போனார். அவரோட பதினோராம் இடம் அவ்வளோதான் அமைப்பு கொடுத்துருக்காட்டிருக்கு. அது மாதிரி அந்த பதினோராம் இடம் பயங்கரமான இடங்க. அந்த அந்த பதினொன்றை நம்பி தான் எல்லாமே. அந்த டூ லெவன் காம்பினேஷன். சரி, இந்த டூ லெவனு, ஒன்று ஆறு, எண்ணு எட்டு, இந்த மூணு நாலு, இதெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க, பட் இவ்வளோ விமர்சையாக இல்லை. அந்த ஒன்று எட்டுனா என்னண்ணே, அண்ணே அந்த ஒன்று ரெண்டுன்னா என்னண்ணே, அண்ணே ரெண்டு மூணுன்னா என்னண்ணே, ஏ ஒன்று ஆறப்பா அவன் அவன் பார்த்து பழகப்பா. இதை சொன்னது எனக்கு குருநாதராக இருந்த மாண்புமிகு தங்கப்பாண்டியன் ஐயா. இந்த நம்பராக மாற்றினதே அவர் தான். ஏய் அவன் ரெண்டு பதினொன்னுப்பா, எங்க இருந்தாலும் பொழைச்சிக்கோனப்பா, போப்பா அவன், அவனெல்லாம் விடப்பா. இந்த ஒன்று ஆறு அது என்னப்பா அந்த ஒன்று ஆறு அப்படின்னா கடன் எப்படியாவது வந்துடும், அவன் ஒரு சண்டையை போடுவான். ஏய் ரெண்டு ஆறப்பா அவனை. இந்த நம்பரை சொல்லி ஜோதிடத்தை எளிமையாக்குனது. அவர் ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி அவர் சொல்லித்தர ஜோசியம் ரொம்ப எளிமையாக இருக்குது. என்னன்னு கேட்டால், எல்கேஜி பாடம் சொல்லித்தரப்பா, சொல்றது பூரா பிஹெச்டி. பிஹெச் என்னன்னா எல்கேஜி.
அது எல்கேஜி இல்லைங்க, படித்த ஆள் எல்லாமே பிஹெச்டி ஆயிடுவாங்க. அது ரொம்ப சிம்பிளாக சொல்லி தருவார். ஆனால் இவ்வளோ தானே ஜோசியம் அப்படிம்பார். வண்ணாரப்பேட்டை அப்படின்னா மகரங்கிறார், கௌகாத்தினா ரிஷபம்ங்கிறார். என்னப்பா இது ஒரு விஷயம்? இது மாதிரி ஒரு லட்சம் வார்த்தைகளுக்கு மேலே அதை எளிமையாக்கி சொல்லக்கூடிய பக்குவம் இறைவன் அவருக்கு தந்தது ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நமக்கு அவர் கொடுத்தது நம்மளோட பாக்கியம். உண்மையாகவே நான் சொல்கிறேன், எளிமைப்படுத்தியிருக்காருங்க. காரகத்துவத்தை, பாவகத்துவத்தை, கிரக காரகத்துவத்தை யாருக்கு தெரியும்? இந்த செவ்வாய் அப்படின்னா இந்த பாதுகாக்கிறது பூரா செவ்வாய். ஆமா, இந்த கண் இமை செவ்வாய் நாகராஜ், இந்த லிப்ஸ் நாகராஜ், அது செவ்வாய், பாதுகாக்கிற சிப்பாய் அப்படின்னு சொல்லி அந்த எளிமைப்படுத்தி. உங்களுக்கு உண்மையாகவே ஒரு சின்ன பழைய விஷயங்கள் எடுத்துக்குவோம். பழைய பாடல்கள் நிறைய இருக்கு, ஜோதிட பாடல்கள். நிறைய பேருக்கு அது புரிய முடியாமல் எளிமையாக்குனாங்க. இப்போ நம்ம பாரதியார் பாடல்கள் பாருங்க, எல்லாருக்குமே ஈஸியாக புரியும். ஏன்னா மெட்டோட பாடினார், காக்கை சிறகின் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து அதை எளிமைப்படுத்தினாங்க, புரிகிற மாதிரி போட்டாங்க. அது மாதிரி இந்த ஜோதிடத்தில் மிக எளிமையா, ஏப்பா பத்தாம் இடம் எங்க இருக்கு, ரெண்டு எங்க இருக்கு, அவன் பொழைச்சுக்கோனப்பா. இதை விட இன்னொன்று சொல்லுவார் ரொம்ப அழகா, சிம்மத்தில் ஒரு குரு இருந்தா அவன் இப்போ ஜாதகத்தை மடிச்சு கொடுத்துருப்பா, அதுலேயும் தனுசுல ஒரு கிரகம். ஏப்பா சிம்மத்துக்கு எதுக்கு தனுசுக்கு அவ்வளோ என்ன பெரிய விஷயம்? அஞ்சு ஒம்பது, இந்த அஞ்சு ஒம்பது வலிமையா இருந்தா அவன் எங்க இருந்தாலும் பொழைச்சுக்குவான். அஞ்சுனா என்ன? பூர்வ புண்ணியம், ஒம்பது பாக்கியம், இது ரெண்டும் நல்லா இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லுவார். அதே மாதிரி எனக்கு சமீபத்தில் ஒரு ஆஃபீஸில் நடந்த ஒரு சின்ன சுவையான சம்பவம். ரெண்டு ரெண்டு பேர் வராங்க, ஒரு ஆண் ஒரு பெண். நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்ச உடனே ஜாதகத்தை பார்க்குறோம். அவங்க வந்தோடனே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட பார்க்கலான்னு வந்து. நான் உடனே யார் வந்தாலும் கேட்பேன், எப்படிங்க வந்தீங்க, யார் சொன்னாங்க, எப்படின்னு. இல்லை சார் யூடியூப் பார்த்தோம். சரி ரைட் வாங்க உட்காருங்கன்னு பார்த்தோம். ஜாதகத்தை போட்டால் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னு வருது, ஆனால் சேர்ந்து தான் வந்திருக்காங்க. எனக்கு ஒரே குழப்பம். என்னோட முதல் குருநாதர், எல்லாருக்கும் ஒரு பெரிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட முதல் குருநாதர் செல்வராஜ், அவர் அமரர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் இந்த பள்ளிப்பாளையத்தில் எல்லாருக்கும் நிறைய சொல்லி கொடுத்த நம்மளுடைய செங்குட்டுவேல் ஐயா, அவருடைய ஆசீர்வாதம். அப்புறம் தங்கப்பாண்டி அண்ணன், ஜிகே சாரு, அப்புறம் வந்து விஜயன் ஐயா, இவங்கெல்லாம் வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்பாங்க. இந்த ஜோசியத்துக்காக நீங்கள் கூப்பிட்டு எடுக்கலைன்னு சொல்கிறவங்க யாராவது கம்ப்ளைண்ட் இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள். எப்போ கூப்பிடுங்க, நைட்டு பதினொன்று பன்னெண்டு காலைல அஞ்சு மணி, ஜோசியத்தை மட்டும் பேசணும். அது தப்பாக பேசுங்க, ரைட்டாக பேசுங்க, தெரியும் எங்கள் பாவகிரகங்கள் தெரியலண்ணே அப்படின்னா என்ன நாகராஜ் இந்த பாவகிரகங்களை சொல்லிக்கோ. அந்த மாதிரி எல்லாத்தையும் உனக்கு இது கூட தெரியாதா அப்படிலாம் தட்ட மாட்டாங்க. இது எழுதிக்கிங்க, ஐம்பது தடவை கேட்டாலும் அறுபது தடவை கேட்டாலும் விஜயனையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாருங்க.
அண்ணே அன்னைக்கு சொன்னது மறந்துருச்சு, உனக்கு நூறு தடவை சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த நமக்கு மறந்திருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஆஃபீஸில் என்னாச்சு, இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் வச்சு நான் என்ன சொல்கிறேன், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் சேர்ந்து தான் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேர் முகத்தையும் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. நான் சொன்னேன், சரின்னா பார்ப்போம், இல்லைன்னா எனக்கு பார்க்க தெரியல, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏழாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் கெட்டு போயிருக்கு. அவங்க குடும்பம் நடத்த முடியாது. ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதியும் கெட்டு போயிருந்தா குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம். அவங்க ரெண்டு பேரும் ஆமாம் சார், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கோம், ஃபோனில் தான் குடும்பம் நடத்திக்குவோம். இன்னைக்கு காலையில் கூப்பிட்டோம், நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், இவர் இவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்களையும் நாங்கள் பார்த்துக்குறோம். மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டு மாதத்தில் ஒரு தடவை, குடும்ப கௌரவம் கெடாமல் போகணும். இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, வந்திருக்கிற நபர் எப்படி வேணாலும் இருக்கலாம். வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்கலாம், ப்ளூ சட்டை போட்டு வந்திருக்கலாம், அமைச்சர் கூட வந்திருக்கலாம், நம்பி கூட வந்திருக்கலாம், தமிழ் கூட வந்து யாரு கூட வேணாலும் வந்திருக்கலாம். நீங்கள் கட்டத்தை நம்புங்க. கட்டம் என்ன சொல்லுது அதை மாற்றவே மாற்றாதீங்க. வர்றவன் யாரா வேணாலும் இருக்கலாம், நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் பார்த்துருக்கேன், அது யாருன்னு சொல்ல விரும்பலை. பெரிய பெரிய ஆட்கள், ஒரு மிகப்பெரிய நபருக்கு பார்க்க போகிறேன், அதை சொல்ல விரும்பினா வேண்டாம். அவர் ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு தப்பான இடத்துக்கு போக போறாரு, அதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? உன் கிரகத்தை உன் குருநாதர் சொல்லி கொடுத்தா அட்ரா அப்படின்னு அடிச்சா அந்த சமம் அவருக்கு நடந்தது. அந்த மாதிரி கட்டத்தை நம்புங்க. வேற அவன் போட்டு வந்திருக்கிற சட்டை, பேண்ட்டு, வண்டி, மரியாதை. சில பேர் பாருங்க, தேங்காய், பழம், பூ, வெங்காயம் எல்லாம் கொண்டு வருவாங்க. கட்டத்தில் சரக்கு இல்லைன்னா ஒன்று. அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன அழகான வார்த்தை, சட் சஷ்டியில் இல்லாமல் அகப்பையில் வராது.
ஐயா அறுபத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு கார் யாருதுங்கய்யா? ஐயா அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு தானேங்கய்யா? Black colour car. ஐயா அந்த கார் அப்படியே கொஞ்சம் ஓரமாக நிறுத்திடுங்க, வண்டி உள்ளே வர முடியல. இல்லை இல்லை அங்கே அவங்களது வாங்க ஐயா அப்படியே.
ஆ சரி, அது மாதிரி அந்த கட்டத்தில் இருக்கிறத நம்புங்க. கட்டம் கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் வந்து மாற்றமே கிடையாது. நிறைய பேருக்கு நம்ம சொல்லி நடந்ததும் உண்டு, நடக்காததும் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இதில் ஒரு நல்ல காமெடி இருக்கும். நம்ம ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா சொல்லியிருப்போம், கல்யாணம் ஆயிரும்னு சொல்லியிருப்போம், அவங்க கூட்டிகிட்டு வந்தவருக்கு கல்யாணம் ஆயிருக்கும். ரெண்டாவது நபருக்கு முதல்ல வர்ற நம்மள்ட்ட என்ன கேட்பான்னா, என்னங்க அவருக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நான் தானங்க கூட்டிகிட்டு வந்தேன். பிராப்தத்தை தடுக்க முடியாதுங்கிறது அந்த சஷ்டியில் இருந்தால் நமக்கு அகப்பையில் வரும், அதை யாரும் தடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே அப்படிதான் பேசியிருக்காங்க. அண்ணன் பேசினாரு, இப்போ நமக்கு முன்னாடி ஒரு அண்ணன் பேசினாரு, அவரும் ரொம்ப பிரமாதமா, ஏ உனக்கு எழுதுனதாண்டா நடக்கும், சும்மா நீ போட்டு அதை இதையும் உழப்பிட்டு இருக்காதடா, நீ அவனை மாதிரி வரணும் இவனை மாதிரி வரணும், நீ உன்ன மாதிரி வான்னு நினை, அதுதான் பெரிய பாயிண்ட். நல்ல வேளை அவருக்கு பின்னாடி நான் பேசினேன், எனக்கு முன்னாடி பேசினா அவர் கோவப்பட்டிருப்பாரோ என்னமோ தெரியல, பேசுறதே சரியில்லை அப்படின்ட்டார். அது மாதிரி அந்த உன்னை மாதிரி இன்னொருத்தன் வரணும்னு நினைக்க வேண்டியதில்லை, இன்னொருத்தர் மாதிரி நீ உனக்கு என்ன விதிச்சிருக்கு. அழகா சொன்னாங்க, உன்னை நீ அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அந்த உன்னை அறியறதுக்கு ஜோசியம் சப்போர்ட் பண்ணும், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா, ஒரு கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க எப்படிங்க ஜோசியத்துக்கு வந்தீங்க? பதினாறு வயசுங்க. பதினாறு வயசு இருக்கும்போது எங்க அப்பா ஒருத்தர்ட்ட ஜோசியம் பார்க்க கூப்பிட்டு போனார். எனக்கு சுக்கிரன் நீச்சம், மனசு வலிக்குதுங்க. அவர் சொன்ன வார்த்தை கேட்டு எனக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு. அப்ப என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? சுக்கிரன் நீச்சம்பா, உனக்கு கல்யாணம் ஆகாதுன்ட்டார். வலி தாங்க முடியல. ஏங்க பதினாறு வயசுல ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னா என்னங்க ஆகும்? உங்களை எல்லாம் பதினாறு வயசு தாண்டி தானே வந்திருக்கீங்க. ஐயோ, அன்னைக்கு தாங்க ஜோசியம் கத்துக்கணும்னு ஆரம்பிச்சேன். அவருக்கு இப்பயும் நன்றி சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவர்னால தான் ஜோசியம் படிக்கிறேன். ஏன்னா சுக்கிரன் நீச்சம்னா கல்யாணம் ஆகாதுங்கிறாங்க. வாய்ப்பே இல்லை. எந்த கிரகம் நீச்சமாயிருக்கு உச்சமாயிருக்கு? சரி நான் கேட்கிறேன், சுக்கிரன் உச்சமானவன் அப்ப பத்து கல்யாணம் பண்ணுவானா? வாய்ப்பே இல்லை. அமிதாப் பச்சன் ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சம், சுக்கிரன் நீச்சமானவர். இங்க கூட ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு கூட சுக்கிரன் நீச்சம். அவருக்கெல்லாம் கல்யாணம் ஆகல. ஆமா, அந்த மாதிரி கல்யாணம்னு சொல்றது இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள்ல இந்த சுக்கிரன் நீச்சம் ஆகிறது நிறைய பேர். ஏன்னா சுக்கிரனை மட்டும் ஏன் சொல்றேன்னா, ஜோசியம் பார்க்க வர்றதே நம்மள்ட்ட கல்யாணத்துக்கு தான் வர்றாங்க. கொஞ்சம் முதிர்ந்தவர்கள் தான் வீடு வாங்குறது எல்லாம் பார்க்குறாங்க. இந்த சுக்கிரன் நீச்சம்னா இந்த சபை மூலியமா நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, சுக்கிரன் நீச்சமாவதற்கும் திருமணத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த சுக்கிரனை வந்து எந்த லக்னம், எந்த லக்ன புள்ளி எப்படி உட்கார்ந்துருக்கு, இதெல்லாம் பார்க்காம எனக்கு அன்னைக்கு ரொம்ப வலிங்க. பத்தாவது முடிச்சுட்டு போறேன், அதுலேயும் ஒரு நம்ம வேற பார்க்குறோம், இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்போம். கல்யாணம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அடுத்தடுத்து அப்புறம் அப்புறம் பார்க்க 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 ஒவ்வொருத்தரையும் பார்க்க போனோம். அப்பதான் சொன்னாங்க, சுக்கிரன் நீச்சமாவதற்கும் திருமணத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப கிரகங்கள் உட்கார்றதை விட பாவகங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர் அண்ணன். சரி, பாவகங்களை ஏன் பார்க்கணும்? பாவகம் இல்லைன்னா ஜோசியம் இல்லைங்க. இப்ப நிறைய பேர் திடீர் திடீர்னு ஒன்று சொல்றாங்க, நவாம்சமே பார்க்க வேண்டியதில்லை. தயவு செஞ்சு சொல்றேன், ராசி கட்டம் நவாம்ச கட்டம் இல்லாம ஜோசியமே பார்க்காதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், யாரா இருந்தாலும் சரி, ராசி கட்டம் இருக்கா நவாம்ச கட்டம் இருக்கா? எனக்கு முதல் முதல்ல ஜோசியம் சொல்லி கொடுத்தவர் என்னை ட்ரில் எடுத்துட்டாருங்க. டேட்டா பொறுத்து டைம் மட்டும் கொடுப்பாரு. நம்ம சனி ராகு கேது நின்றதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்தெந்த வருஷத்துல இருந்து அறுபது ஐம்பத்தஞ்சுல இருந்து சனி ராகு எங்க இருந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு வெறும் டேட்டா பர்த் கொடுப்பாரு. நாராஜ் அறுபத்தி ரெண்டுல சனி எங்க இருந்துச்சு எப்படிங்க சொல்ல முடியும்? அப்படி ட்ரெயின் பண்ணி வந்தவங்க நம்மெல்லாம். அப்புறம் சரி, வெறும் ரெண்டு கட்டம் கொடுப்பார், ராசி கட்டம் நவாம்ச கட்டம். நீ திதியையும் யோகத்தையும் கர்ணத்தையும் பிறந்த தேதியும் ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் அவர் கொடுக்கறத பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் வித்தியாசம் இருந்தால் பரவாயில்ல, கரெக்டாக போடு. அப்படி கொடுத்தவர் தான் செல்வராஜ். பயங்கரங்க. நைட்டு ஒரு மணிக்கு கூப்பிடுவார், நாராஜ் இது என்ன, இது எப்படி, இது எப்படி சொல்லு அப்படிம்பார். அந்த மாதிரி ராசி கட்டமும் நவாம்ச கட்டம். இந்த செங்குட்டு வேலையாவை சொல்றேனே, நான் அவர்கிட்ட போய் கேட்டேனே, டி நைன் தெரியுமானே அப்படின்னு.
தெரியாதுப்பா, நான் மூணாவது படிச்சிருக்கேன். நிஜங்க, நடந்த உண்மை. அண்ணா இந்த யோகி அவையோ தெரியாதுன்னு. நாராஜ், எனக்கு தெரிஞ்சதே ராசி கட்டம் நவாம்ச கட்டம் மட்டும்தான், இதை தவிர வேற எனக்கு ஒன்றும் தெரியாது. இந்த தன்னடக்கத்தை பார்த்துட்டு நான் ராசி கட்டம் நவாம்சத்தை தவிர வேற எதுவும் பார்க்கறதில்ல. தங்கப்பாண்டி என்ன கேட்டேன், அண்ணா அது தெரியுமா இது? நாகராஜ் எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி, எனக்கு பாவகம் காரகம் இதை இதை கேளு நான் சொல்கிறேன் அப்படிம்பார். இதெல்லாம் தாண்டி இரும்பாலை விஜயனையை அறிமுகம்னாங்க. ரொம்ப நல்ல சுகர் நாடின்னு ஒரு மெத்தடு. எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு நீ சொல்ல முடியுமா? உன்னால முடியுமா? இது ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை. அதனாலேயே நான் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்மளால சொல்ல முடியுமா? துருவத்தை பார்த்து சொல்றது இல்லை, துருவத்தை பற்றி நான் பேசல, சாதாரணமாக கட்டத்தை பார்த்து சொல்லணும். நாகராஜ் அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை, கல்யாணம் ஆகலை ஆகலைன்னு நம்மளால சொல்ல முடியும். எப்படி எப்படி நான் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சுகர் நாடி மெத்தடில் ரொம்ப அருமையாக பிச்சு வீசுறாருங்க. உண்மையாகவே அவருடைய குரலுக்கும் அவருடைய உயரத்துக்கும் அவரோட மனசுக்கும் சுகர் நாடி மெத்தடில் இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்களை சொல்லி இப்படி நான் சொல்லி சொல்லி என்ன ஆகி போச்சு, ஒரு டிவிக்காரர் என்கிட்ட வந்து ஒரு போட்டி வச்சார். ஒரு கல்யாணமான ஒருத்தரையும் கல்யாணம் ஆகாத ஒருத்தரையும் வச்சுட்டு கல்யாணம். அந்த பேட்டி உண்மையான பேட்டி, என்னுடைய ஜோதிடத்துக்கு உண்மையாக சொல்ல போனோம்னா அது ஸ்கிரிப்ட் கிடையாது. அப்படி வச்சப்ப அவர் ஒரு நாத்திகர், அவ்வளோ அழகாக அதில் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. இது வரைக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா குருனா எல்லாம் இருக்கலாங்க, இப்படி தூக்கி நிற்கலாம். நான் மைக்கே தூக்கி வீசிட்டேன், போயா நீ உன்னுடைய கேள்வியும் பதிலும் இதுதான், கல்யாணம் ஆகலை ஆகலை தான். ஆனால் நீங்கள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு அடிப்படை பாடம். இந்த அடிப்படை பாடம் படிக்காமல் நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் கேந்திரம் பார்த்தீங்களா, அது கேந்திரம் பெற்றிருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோணம் அடைஞ்சிருக்கு. சரி, அந்த கிரகம் எந்த பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, இதை படிக்கிறதுக்கு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதி பலமா இருக்கா? நான் கேட்குறேன், சில பேர் என்ன சொல்றாங்க, கஜகேசரி யோகம் இருக்குங்க என் ஜாதகத்துல, வேலையே செய்யலையே, ஏன் செய்யல? லக்னாதிபதி அனுமதிக்கணும். இப்போ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அண்ணன் ஒரு தகவல் சொல்லி கொடுத்தாரு, இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்து இந்த பார்வை செய்தால் இந்த பலத்தை கொடுக்கும். அப்புறம் இன்னொருத்தருக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய கவலை, குரு நீச்சமுங்க. குரு நீச்சமானா என்ன ஆகுது? குழந்தை கிடைக்காது. ஆனா குரு நீச்சமானா குழந்தை ஈஸியா பெற்றுட்டு இருக்கான். என்ன காரணம் அப்படின்னா, நீச்ச கிரகங்கள் ஜாதகரை வாழ வச்சே தீருங்க. நீங்க அதுல எந்த சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு எந்த கிரகம் நீச்சமோ அந்த கிரகத்தால் உங்களுக்கு மாபெரும் வெற்றி உண்டு. இது ஒரு முக்கியமான தீர்ப்பு தான். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த குரு நீச்சம். நீச்ச குரு என்னங்க வேலை செய்யும்? அவர் நீச்சமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் கண்டிப்பா அவர் வேலையை செய்வார். பா குருவின் பார்வைக்கு ஈக்குவல் வேற எதுவுமே இல்லைங்க.
நீங்கள் எந்த கிரகத்தை, அதாவது ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு தோஷம் இருந்தாலும் சரி, என்ன தோஷமாக இருந்தாலும் சரி, பலவீனமாக இருந்தாலும் சரி, அது கெட்டு போயிருந்தாலும் சரி, குருவின் பார்வைக்கு சரியான பலன் உண்டு. ஒருத்தர் கூட நம்ம சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம், ஒரு புலி வந்து கடிக்க வரும், குரு பார்த்துட்டே இருப்பார், அந்த புலி வந்துட்டு பார்த்துட்டு போயிடும். அது வந்து ஒரு சினிமா. ஆனால் உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கு. அந்த கெட்ட ஏழாம் இடம், ஏழாம் இடமே பாதகாதிபதியாக வருது, பாதகஸ்தானமாக வருது. குரு பார்வை இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே ஒழிய அது பிரிவினைக்கு போகாது. குரு பார்வையை பார்க்காம இருக்கவே இருக்காதீங்க தயவு செஞ்சு. எந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா தான் சொன்னார், குரு பார்வை அப்படிங்கிற விஷயம் விசேஷ பார்வை. அவர் நீச்சமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அது வந்து கொஞ்சம் நீங்கள் அந்த குரு பார்வை பார்க்கறது ரொம்ப நல்லது. குரு பார்வைங்கிறது மிகப்பெரிய பார்வை. அப்புறம் நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் இருக்குன்னா, எப்படி சார் ஒரு கோடி கடனை ஈஸியாக கட்ட முடியுமா, எனக்கு ஒரு ஏதாவது ஒரு லக் இருக்கா சார்? லக்குக்கு எந்த பாவகம்? யாருக்கா தெரிஞ்சவங்க தான் சொல்லலாம், நீங்கள் வேண்டாம், தெரிஞ்சவங்க, படிக்கிறவங்க, படித்தவங்களுக்கு எல்லாரும் தெரியும். எட்டு வந்து அதிர்ஷ்டம். எனக்கு ஒரு கிஃப்ட் கிடைக்கணும். இப்போ எனக்கு ஒருத்தர் செல்போனை துபாயிலேருந்து வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா எனக்கு எப்போ கிடைக்குங்கிறான். கிஃப்ட் ஏழு தான், வேற ஒன்றும் கிடையாது. மனைவி நமக்கு கிஃப்ட் தான், மனைவிக்கு கணவன் கிஃப்ட் தான். இதில் சந்தேகம் இருக்கா உங்களுக்கு ஏதாவது? வாழ்ந்து பார்த்தா தான் சார் தெரியுங்கிறீங்களா? அது உண்மைதான், அதுல எல்லாம் கிடையவே கிடையாது. ஏழாம் இடம் ஒருத்தனுக்கு நல்லா இருந்தால் கிஃப்ட் கிடைக்கும். கிஃப்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடம் உச்சமாக இருந்ததுன்னா நமக்குரிய கிஃப்ட் கிடைக்கும். கிஃப்ட்டுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நமக்கு தேவையான பொருளை பிரபஞ்சம் நமக்கு புரிஞ்சுக்கிறவங்களுக்கு அதை கொண்டு வந்து கொண்டு சேர்க்கும். இப்போ லேப்டாப் நம்மளுடைய ஜோதிடத்தில் நான்லாம் வந்து வெளிப்படையாக உண்மையை சொல்கிறேன், அது வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன். அது லேப்டாப் இருந்தால் தான் ஜோசியம் பார்க்க முடியும், அப்டேட் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அந்த லேப்டாப் எனக்கு வந்து ஒரு கிஃப்டாக கிடைச்சது. அப்போ இந்த கே கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு எந்த பாவகம்னா ஏழாம் பாவகம். அந்த ஏழாம் பாவகம் நல்லா இருந்தால் கஸ்டமர் வந்துட்டே இருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவோ வந்துருச்சுங்க ஃபேஸ்புக்கு, யூடியூப், இதெல்லாம். எல்லாத்தையும் விட பலம் இந்த ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, டிவி, இதையெல்லாம் தாண்டி பலமாக இருக்கிறது எதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்ஸ்டாகிராமா? இல்லை, no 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 no, mouth marketing. இப்போ தங்கப்பாண்டியன் ஐயா எப்படி வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அவர் டிவி பார்த்தாலே பயந்துக்குவார். டிவிக்கெலாம் நான் வரலைங்க அப்படிம்பார், இல்லை சினிமாக்கெலாம் வரலைங்க, எதை கேட்டாலும் வேணான்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தருக்கு தெரியுது அப்படின்னு என்கிட்டயே ஒருத்தன் சொல்கிறான், தங்கப்பாண்டியன் ஐயா உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்னு. ஏங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. இல்லைங்க அவர்கிட்ட நான் வந்து ஜோசியம் பார்த்துருக்கேங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து குறுகிய காலத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழில் ஒரு நல்ல பழமொழி இருக்குது, அகல உழுவதை விட ஆழ உழுங்கிறான். அப்படி உழுதவர் தான் இவர்.
இவர் அகலமா உழுகலை. பதினாலு வருஷம், முப்பத்தஞ்சு வருஷம், நானு நாற்பத்தஞ்சு வருஷம். அந்த நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம்லாம் அவர் போகவே இல்லை. அவர் சிம்பிளா என்ன பண்ணார்னா, அகல உழுக வேணாம், ஆழமா உழுவோன்னு உழுதாரு. இன்னைக்கு விழுதா இருக்கார் நிறைய பேத்துக்கு, நிறைய விழுதுகளுக்கு இந்த ஆலமரம் தாங்கி நிற்கிது. விஜயனையாவுடைய குவாலிட்டி அப்படித்தான். ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரே ஒரு வசனம் சொல்லி கொடுத்துருக்காரு அவரோட குருநாதர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முன்னாடியே அவர் சின்ன வயசுல இருக்கும்போது குரு வாக்கு எப்படி நிற்கும் பார்த்தீங்களா? அந்த குரு வாக்கு தாங்க வாழ்க்கையிலே நிறைய பேர் சொல்லுவாங்க குரு வாக்குனா நாக்கில் எழுதுறது அப்படின்னு. அந்த குரு சொல்லி கொடுக்குற வாக்கை மனசுல வைக்கணும். அட நீ என்ன பண்றேன்னா, ஒரு ஜோசிய புக்கு, பஞ்சாங்கம், இது ரெண்டையும் எடுத்துட்டு எங்க போனாலும் போ அப்படின்னு சொல்லி விஜயனையா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு நபராக விஜயனையா வர்றதுக்கு அந்த பிள்ளையார் சொல்லி போட்ட முதல் வசனம், நீ எங்க போனாலும் பஞ்சாங்கம் இல்லாம ஜோசியக்காரன் வெளியே போகக்கூடாது. நம்ம இதுல சாஃப்ட்வேர் இருக்குங்க, இதுல இது இருக்குங்க, அதுல அது இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பஞ்சாங்கம் பார்க்கணும். டெய்லி பஞ்சாங்கம், திதி, யோகம், கரணம், இன்னைக்கு என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம், அதை பார்த்துக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான குருநாதர்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க. யாரையுமே குறை சொல்ல முடியாது. எல்லாருமே பயங்கர சிங்கங்கள். தங்கப்பாண்டியனா இருக்கட்டும், நம்ம விஜயன். இதில் இன்னொன்று வேற என்னன்னு கேட்டால் நிறைய பேருக்கு ஒரு பயம். இன்னைக்கு வேற நான் வேற இங்கே தங்கப்பாண்டியனை குருன்னு சொல்லிட்டோம், நமக்கு வர வேண்டிய கஸ்டமர்லாம் அவருக்கு போயிருமோ அப்படின்னு ஒரு பயம். விஜயனையாக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதை தான் அண்ணன் சொன்னார் ரொம்ப அழகா, உனக்கு எழுதுனது உனக்கு எழுதுனதா. இங்கிலீஷில் ஒரு அழகான பழமொழி, the pre written cannot be rewritten. ஏற்கனவே எழுதியாச்சுங்க. இந்த மைக்கில் அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. இந்த மைக்கில் இத்தனாம் தேதி இத்தனை நிமிஷத்துக்கு நாகராஜ் பேசணும். ஸோ விதியை உங்களால் மாற்ற முடியாது. அப்புறம் ஏன் சார் ஜோசியம் பார்க்கணும்? நிறைய பேர் இதை சொல்லுவாங்க, அதெல்லாம் மாறாது. ஏன் ஜோசியம் பார்க்கணும்? ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் பணத்தை போடுறதுக்கு முன்னாடி ஐயா அட்டமாதிபதி திசை நடக்குது பார்த்துன்னு ஒருத்தங்கிட்ட சொன்னேன். அவன் பார்த்து பார்த்து தான் சார் போட்டேன், பதினெட்டு லட்ச ரூபா கடனுன்னா. நீங்கள் சொன்ன பார்த்து வேற, நான் சொன்ன பார்த்தே வேறேன்ட்டான். அது மாதிரி நிஜம் நான் சொல்றது எதுவுமே வந்து அனுபவத்தை தான் சொல்கிறேன். அதனால் நிறைய பேருக்கு என்ன டவுட்டுன்னா, நடக்கிறதானே நடக்கும், அப்புறம் எதுக்கு நான் ஜோசியம் பார்க்கணும்? அட எப்போ நீ ஸ்பீடாக போகணும், எப்போ கம்மியாக போகணும், அதுக்கு தான் signal. Astrology is a very good signal. அதை ஃபாலோ பண்ணால் எனக்கே ஒரு நல்ல அனுபவம் உண்டு. குரு திசையில் மிகப்பெரிய cinema director, Sun T V, zeetamil எல்லாத்துலேயுமே இருந்தோம். ஒரு நல்ல அனுபவம் உண்டு. அதாவது எப்போ குருநாதரை சந்திக்கணும்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. நானும் ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன், ஒரு முக்கியமான இடத்துல, ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். தங்கப்பாண்டியன் ஐயா வந்து இப்படி வந்து, அண்ணே நாகராஜனே அப்படிங்கிறார். அண்ணே வணக்கண்ணே அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் இவ்வளோதான் பேசணும், ஒரு நிமிஷம்னு சொல்லலை, ஒரு நீ அப்படின்னாரு. அண்ணே அப்படின்னு இப்படி இவரை பார்க்க போகிறேன். ஒரு லேடி உள்ளே வந்து, நாகராஜ் இங்கே வாங்க இது அப்படின்னு தட்டிட்டு போயிடுச்சு. இதில் எனக்கு நாலு வருஷம் வேஸ்ட். அதுக்கப்புறம் அவரை சந்திக்கவே முடியல. அந்த ஒரு நிமிடம் தள்ளி போனது நாலு வருஷம் பார்க்க முடியல. அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு திருப்பி ஒருத்தர் வராரு, அண்ணே இங்க இங்கே வாங்க, இதை பழகிக்கிங்க, இதை செய்யுங்க, இதை சொல்லுங்க, இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு நிமிடமும் தீர்மானிக்கப்பட்டது. அதில் செய்யலாமா வேணாமா, வீடு கட்டலாம். அருமையான இதெல்லாம் எனக்கெல்லாம் இன்னைக்கு இந்த மீட்டிங்கில் கிடைச்ச பெரிய பொக்கிஷம். vaastu ஜோதிடராக இருக்கக்கூடிய ஒரு குருநாதர் தான் ஐயாவை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அவர் போய் இவர் வீட்டில் ஜன்னல் வைக்கிறது எப்படின்னு சொன்னதை மைக்கில் மீட்டிங்கில் சொல்றதுக்கு எவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை வேணும். உனக்கு எழுதுனது உனக்கு நடக்கும்பா, அதில் சந்தேகமே கிடையாது. எழுதி வச்சது கண்டிப்பாக நடக்கும். பத்து வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், இவ தான் மனைவின்னு சொல்லி சங்கிலி கொடுக்குறான், அதை கொடுக்குறான், இதை கொடுக்குறான், பத்து நிமிஷத்துல மாறிடுது. எல்லாருக்கும் அந்த அனுபவம் உண்டு. லவ் பண்ண அனுபவம் இல்லை, அந்த கைமாறி போன அனுபவங்கள். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம இவர்கிட்ட தான் படிக்கணும்னு உட்கார்ந்துருக்கோம், நமக்கு வேற ஒருத்தர் சொல்லித்தராங்க. இவர்கிட்ட தான் பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஜோதிடரே கிடைக்கிறது இல்லை. போன வாரம் ஒரு சின்ன சம்பவம், என்கிட்ட ஒரு பொருத்தம் பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்க பார்க்கல. திடீர்னு நான் சென்னை போயிட்டேன். கூப்பிட்டு பார்த்தா அவங்க வந்து வேற ஒருத்தர்கிட்ட பார்த்துட்டாங்க, நிச்சயம் வரைக்கும் போயிடுச்சு. வந்து பொருத்தம் பார்க்கும்போது சரியில்லை. அப்போ விதி தீர்மானிக்குது. ஸோ அதனால நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் நடக்கிறது தான் நடக்கும். ஆனால் இந்த ஜோசியத்தில் சிக்னல் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன பெரிய வருத்தமான விஷயம்னா, எல்லாருக்கும் அப்படித்தான் நடக்கும், ஆனால் நமக்கு அப்படி நடக்காதுங்கிற அந்த ஒரு தைரியம் வந்துடும். அந்த தைரியத்தை நம்ம தவிர்த்துட்டு அச்சமுடன் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை, நம்மளுடைய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம ஆயுள் முழுவதும் படிச்சுட்டே இருக்கலாம். சுகர் நாடியில் படிக்கணும்னா நிறைய படிக்க வேண்டியதாக இருக்குது. பாவகம், காரகம், இது நிறைய வந்துட்டே இருக்கு. இந்த செல்போன் என்ன காரகம்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு. யூடியூப்ல வரக்கூடிய பென்டிரைவ், பென்டிரைவுக்கு காரகம் தேவை. நம்மளுடைய போகக்கூடிய கூகுள், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரகத்துவம் இருக்கு. அந்த காரகத்துவத்தை ஒவ்வொரு ஜோதிடரினுடைய கற்பனை வளத்தை பொறுத்து மாறுபடும். என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அது நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. நம்ம ஒருத்தருக்கு பொருத்தம் இருக்குன்னு எழுதி கொடுத்துருப்போம். நம்ம கூட படிச்சவங்க, நம்ம ஃப்ரெண்டு, அவர் சொல்லுவார் இது பொருத்தம் இல்லைங்கன்னு சொல்லுவார். இந்த பிரச்சனை எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது கஸ்டமர்ஸ்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் அது எதனால அப்படின்னு கேட்டால், அந்த பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிட அறிவு படைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த பொருத்தம் பார்க்கும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ஸை வந்து ரெண்டும் ஒரே மாதிரி பார்த்துக்குங்க. சுகர் நாடியில் பார்க்குறீங்கன்னா சுகர் நாடியில் பாருங்கள், திருக்கணிதத்தில் பார்க்குறதுனா திருக்கணிதத்தில் பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கம் மாறுது, வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணிதம், சனி வந்து மாறிடுது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சபையில் எனக்கு அறிமுகம் கிடைச்சதுக்கு, இந்த சபை வந்து எனக்கு ஒரு அறிமுக சபை, முதல் முதலாக இங்கே வந்திருக்கேன். அந்த பள்ளிப்பாளையத்தில் இவ்வளவு அற்புதமாக இந்த என்ன சொல்கிறது பவள விழா செவ்வா, எனக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறது செவ்வா அந்தரம். என்னை எழுபத்தஞ்சு தடவை கூப்பிடல, ஆனால் எழுபத்தாறாவது தடவை கூப்பிட்றாரு. செவ்வா அந்தரம் எனக்கு பவள அந்தரம் ஓடிட்டு இருக்கு. அந்த பவள அந்தரத்தில் கூப்பிட்டு கரெக்டாக அண்ணே வந்துருங்கண்ணே அப்படின்னாரு. அண்ணே நீங்கள் கூப்பிடவே வேணாம், நான் வந்துடுறேனே அப்படின்னு சொன்னேன். இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப இது மாதிரி ஒவ்வொருத்தர் இன்சிடென்ட்லையும் இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த எழுபத்தாறுங்கிற அந்த செவ்வாய் பவள விழாங்கிற அந்த பவள விழாவில் எல்லாருக்கும் செவ்வாய் இண்டிகேஷன் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் செவ்வாய் அந்தரம் இருக்கும், செவ்வாய் புத்தி இருக்கும், செவ்வாய் ஏதாவது ஒரு பார்வை செய்யும், அதில் செவ்வாய் வீட்டில் சந்திரன் இருக்கும். இல்லாமல் வரவே வராது. நம்ம சொன்ன மாதிரி கவனிக்க தவறிடுவோம். அந்த கவனிக்க தவறாமல் இன்னும் நம்மளுடைய பாடங்களை அதிகமாக படித்து இந்த மாதிரி நல்ல குருநாதர்கள்ட்ட நம்ம படித்து நம்மளுடைய ஜோதிட அறிவை மேம்படுத்தி கொண்டு இன்னும் ஜோதிடத்திற்காக நிறைய பேர் உழைக்க காத்திருக்கும் அனைவருக்கும் நன்றியும் சொல்லி, இது வரைக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டும் சொல்லி கொடுத்த எல்லாருமே எனக்கு குருநாதர்களின் பொற்பாதம் பணிந்து மீண்டும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எழுபத்தேழாவது அந்தரத்தில் எழுபத்தேழாவது விழாவில் என்னை கூப்பிடுவார்னு நினைக்கிறேன். அப்படி கூப்பிடும்போது கண்டிப்பாக வந்து மீண்டும் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய அனுபவத்தையும் மற்ற குருமாருடைய நுணுக்கத்தை பற்றியும் மிக சிறப்பான முறையில் விளக்கத்தை கொடுத்தார். ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தன மாலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட மகிழ்ச்சி. இதை பண்ணிடலாம். இந்த அற்புதமான